ஹலோ கைஸ், இப்போ நான் பாஸ்தா செய்ய போகிறேன். இப்போ தண்ணி வச்சுருக்கேன், திட்டமாக தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வச்சுட்டு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு உப்பு திட்டமாக போட்டிருக்கேன். இந்த 400 கிராம் எடுத்திருக்கேன் இந்த பாஸ்தா. இதை போட்டு கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் நான் காட்டுறேன். ஓகேவா? கொதிக்குது. இந்த பாஸ்தாவை போடலாம். போட்டு ஒரு 10 நிமிஷம் பொறுத்து நம்ம எடுத்து வடிகட்டிடலாம். ஓகேவா? கரண்டி எடுத்து உழவி விட்டுடலாம். இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். 10 நிமிஷத்தில் நம்ம வந்து இதை வடிகட்டிடலாம். வாங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு, வெந்துருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே வடிகட்டிடலாம். அவ்வளோதான். இதை அப்படியே இப்போ ஃப்ரை இது பாத்திரத்தை வச்சு இப்போது கடாய் வச்சிட்டோம், காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றலாம். ஒரு 2 குழி கரண்டி எண்ணெய் ஊற்றிப்போம். இதில் நான் 4 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் 2 தக்காளி அரைச்சி, 4 தக்காளி அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி வச்சுருக்கேன். இப்போது எண்ணெய் காஞ்சோடனே நம்ம வெங்காயத்தை போட்டுருவோம். கொத்தமல்லியும் நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் கடைசியில் போடுறதுக்கு. அப்படியே வதக்க வேண்டியதுதான். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 4 தக்காளி நான் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த தக்காளியை ஊற்றி வதக்கலாம். இதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம இது வெந்ததுக்கப்புறம் நல்லா ஃப்ரை பண்ணோன்னே அதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள் போடுவோம். மிளகாத்தூள் போட்டு சாஸ் போட்டு அதுக்கப்புறம் பாஸ்தா போட்டு ஃப்ரை பண்ணி கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியது தான். வாங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்டில் அரைக்கலை, இப்போ எமர்ஜென்சிக்கு நான் வெளியே வாங்கிட்டேன். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி செய்யாதீங்க, வீட்லேயே செய்யுங்க. அதுதான் நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ எனக்கு வேறு வழி இல்லை, எமர்ஜென்சிக்கு இப்போ இதை நான் வாங்கிட்டு வந்து போடுறேன், மறந்துட்டேன். இதோட போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. அந்த இஞ்சி பூண்டோட ஸ்மெல்லு அந்த வரக்கூடாது அது. அதனால் அதை நல்லா ஃப்ரை பண்ணணும். ஓகேவா? இது வதங்குற நேரத்தில் கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, தேய்ச்சிடலாம். ஏன்னா இல்லைன்னா நிறைய சேர்ந்துடும், கஷ்டமாக இருக்கும் அப்புறமா.
இப்போ நான் ஒரு ஸ்பூனு, ஒரு 1.25 ஸ்பூன் போட போகிறேன். ஏன்னா நான் 400 பாஸ்தா எடுத்திருக்கேன். அதுக்காக காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் இஞ்சி பூண்டு நல்லா பேஸ்ட் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் போட்டது சில்லி பவுட்ரு, மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இல்லை, சில்லி பவுட்ரு. நான் சொல்ல மறந்துட்டேன், சில நேரம் ஸ்லிப் ஆகிடுது, வேறு ஒன்றும் இல்லை. அடுத்தது டொமேட்டோ சாஸ் போடுறோம். இந்த கிண்ணத்தில் வந்து நான் கால் இது எடுத்து வச்சுருக்கேன் அளவு, ஓகேவா? டொமேட்டோ சாஸ் போட்டு போகிறேன். இப்போ இந்த நான் பாஸ்தாவை போட போகிறேன்.
வடிகட்டி வச்சாச்சா?
ஓ, வடிகட்டிலாம் வச்சாச்சு. இதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு அப்படியே போட வேண்டியது தான். ஒன்றோட ஒன்று அப்படியே இந்த ஃபேன் காற்றுல இதாகிடுச்சு. அவ்வளோதான். கையில் கொஞ்சம் உதிரியாக அப்படி போட்டுடலாம். ஓகே, இதை அவ்வளோதான் கலரிட்டு இப்போ உப்பு போடணுங்க. முதல்ல போட்டிருக்கணும், சாரி மறந்துட்டேன். இதை இப்போ போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே பாஸ்தாவில் உப்பு போட்டிருக்கேன். இப்போ அந்த வதங்கணும்ல அந்த தக்காளி வெங்காயம், அதுக்கேற்ற கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? இது நல்லா கலரிட்டு லாஸ்ட்டில் கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியதான். ரெடி ஆயிடுச்சு பாஸ்தா. அவ்வளோதான். கொத்தமல்லி போட்டோடனே ரெடி ஆயிடுச்சு பாஸ்தா. அவ்வளோதான், pasta ready. Okay okay, ready ஆயிடுச்சு. இப்போ என் சின்ன பையனுக்கு கொடுக்க போகிறேன், வாங்க. பாஸ்தா செஞ்சுருக்கேன் அம்மா. இதை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு, ஓகேவா? சாப்பிட்டு.
வாயில் அப்படியே சந்தோஷம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே கமெண்டும் பண்ணி விட்ருங்க. இந்த பாஸ்தா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. வரட்டா?